நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காட்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்து உரித்தாகுக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, NOORUL ISLAM சேனலில் இந்த தஹஜ்ஜத் டயத்தில் அல்லாஹ்வுடைய பாசத்தின் பேரால் உங்களிடம் பயானை ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு குழந்தையை பூமிக்கு அனுப்ப நினைத்தால் அதற்காக தாய் தகப்பனையும் ஏற்பாடு செய்து விடுகின்றான். அதன் பாசத்தின் விளைவாக அழகிய குழந்தை உருவாகின்றது. அந்த குழந்தையை தாயின் மணி வயிற்றுக்குள் முத்தாக அனுப்புகின்றான். அதன் பிறகு அந்த குழந்தைகள் தாயின் அரவணைப்பில் வளர்கிறார்கள். அதற்கு முழு பொறுப்பையும் அல்லாஹ்வே ஏற்றுக்கொள்கின்றான். பிறகு அவர்கள் வளர்ந்து ஆளாகும் வரை இருவரும் ஒன்றுபட்டவர்களாக அந்த பிள்ளையை வளர்க்கும் பட்சத்தில் அந்த பிள்ளை பாதுகாப்பாகவும் பக்குவமாகவும் வளர்கின்றார்கள். இருவரில் ஒருவர் பிரிந்தாலும் அந்த குழந்தைக்கு இறைவன்தான் பாதுகாப்பாக இருக்கின்றான். அந்த வகையில் இருவரும் நீண்ட ஆயுளை பெற்றாலும் அந்த குழந்தைக்கு அல்லாஹ்வின் பாதுகாப்பில் அந்த பிள்ளை வளரப்படுகின்றது. அந்த வகையில் அவர்கள் இறைவன் அவர்களுக்கு கொடுத்த கட்டளைகளை சரியாக சுமந்து அந்த பிள்ளைகளை பக்குவத்துடன் வளர்க்கின்றார்கள். அதன் காரணமாகவே அந்த பிள்ளைகள் துனியாவில் அழகிய வாழ்க்கை வாழ்ந்து அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை அமைப்பை ஏற்படுத்தும் வரை அவர்களுடன் போராடி கொண்டிருப்பார்கள். பிறகு அவர்களுக்கென்று ஒரு வாழ்க்கை அமைத்து வைத்ததற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய சுமை இறக்கி வைத்துவிட்டோம் என்று அவர்கள் பெருமூச்சு விடுகின்றார்கள். அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய நம்மளுடைய தாய் தந்தையரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்ட்டு நபிக்கே வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான். நபியே, உங்களுடைய தாய் தந்தையரின் பொருட்டால் தான் என்னுடைய பொருத்தத்தை நீங்கள் பெற முடியும்னு சொல்லியிருக்கான். ஏன்னா அல்லாவே அந்த அளவுக்கு சொல்லியிருக்கான்னா பார்த்துக்குங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னுடைய தாயின் காலடியில் சொர்க்கத்தை காணலாம்னு சொல்லி. ஏன்னா இந்த துனியாவில் வந்து நம்ம எப்படி வாழ்க்கை வாழ்கிறோமோ அதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து சொர்க்கம் நியமிக்கப்படுது அப்படிங்கிறத முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறுதியாக்குறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நம்மளுக்கு அழகான முறையில் எத்தி வச்சாங்க. இறைவனுடைய பொருத்தத்தில் தந்தையின் பொருத்தத்தை காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயின் பொருத்தத்தில் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கத்துடைய அமைப்பை நம்ம பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தந்தையுடைய கோபம் இறைவனுடைய கோபம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இறைவனுக்கும் தந்தைக்கு ஒரு பொருத்தம் இருக்குது. ஏன்னா அவன் அந்த உலகத்தை பக்குவப்படுத்தி பராமரித்து பாதுகாக்கக்கூடிய நீதியாளன். அதே போல் அந்த நீதி பொறுப்பை தன்னுடைய தந்தையிடம்தான் அல்லாஹ் வந்து ஒப்படைக்கிறான். அந்த குடும்ப பொறுப்பை தந்தையிடம்தான் ஒப்படைக்கின்றான். அதனால் அந்த பொறுப்பு தந்தையுடையதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த தாய் வந்து அதோடைய பங்களிப்பில் பாதி அவங்கள சார்ந்ததாக இருக்குது. கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி இருவரும் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுக்குற வரையும் போராடுறாங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அந்த வகையில் முழு பங்களிப்பு அளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க நிம்மதி பெருமூச்சு விட்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு. அவங்க குழந்தை செல்வங்களையும் பேரன் பேத்திகளை பார்த்ததுக்கப்புறம் இன்னும் மனசு நிம்மதி அடைஞ்சிடறாங்க. அப்படியாப்பட்டவர்களுக்கு நாம் எந்த அளவில் அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிறத அல் குர்ஆன் வந்து நிறைய இடத்துல திருவசனங்களில் தாய் தந்தையருக்கு உண்டான பணிவிடைகளும் அவங்ககிட்ட நம்ம முன முகத்தை வந்து கோணாமல் நடக்கிறதும் அவங்கள கடுஞ்சொல் சொல்லி பேசாமல் இருக்கிறதுக்கும் அவங்கள வயதானவர்கள் அதுலேருந்து அவங்க மௌத்து வரையும் அவங்கள நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறதுக்கு இஸ்லாம் வழிவகுத்து கொடுத்துருக்கு. அந்த விஷயத்தில் தவறையும் நிறையா எச்சரிச்சிருக்காங்க. அவங்களுடைய முழுமையான பாசத்தை நம்ம பெற்றாதான் நம்ம வந்து இம்மையுடைய வாழ்க்கைக்கு எல்லாமே ஒரு அழகிய வாழ்க்கையாக நம்மளுக்கு அமைஞ்சிருது. நம்மளுடைய ஹலாலான ஹாஜத்துகள் நிறைவேற்றுறது மட்டும் அல்லாமல் நம்ம துனியாவில் என்னென்னலாம் ஆசைப்பட்டோமோ அத்தனையுமே நம்ம தாய் தந்தையர் மூலியமாகவே நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் அவங்க துவா கேட்க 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 நம்மளுடைய குடும்பம் அபிவிருத்தியும் பரக்கத்தும் அதிகமாகிறது மட்டும் அல்லாமல் இன்ஷா அல்லாஹ் அவங்க பின்வரும் சந்ததியுக்கும் சேர்த்து கேட்டு வச்சுக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர்களை நம்ம வந்து எந்த அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதை சுட்டி காட்டுற வகையில் தான் உன்னுடைய தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளதுன்னு சொன்னாங்க. அவங்க வந்து நம்மளை கோவப்படுத்தினாலும் நம்ம அவங்ககிட்ட கோவத்தை காட்டக்கூடாது அப்படிங்கிறது இஸ்லாம் வழிவகுத்து கொடுக்குது. அவங்க அறியாமையில் பேசக்கூடிய நம்மளை எரிச்சலை மூட்டக்கூடிய விஷயங்கள் கூட நம்ம அமைதியான சாந்தமான முறையில் அவங்கள பக்குவமாக அவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியது இஸ்லாம் கடமையாக்கியிருக்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய் தகப்பனை கடைசி நிலையில் தள்ளாடும் வயசில் அவங்கள ஒதுக்கிறாதீங்க அப்படின்னு நம்ம இஸ்லாம் கற்றுக் கொடுக்குது. அறியாமையில் நிறையா விஷயங்கள் தவறுந்திருந்தால் கூட அதுக்காக நம்ம அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும்னு இஸ்லாம் சொல்லி கொடுக்குது. அல்லாஹ் தாய் தகப்பன் நம்மளை மன்னிச்சாதான் அல்லாவே நம்மளை மன்னிப்பான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அத்தாட்சியாக இருக்குது. அப்படியாப்பட்ட தாய் தந்தையரை நம்ம வந்து என்ன செய்யணும்னா கடுஞ்சொல் சொல்லி பேசிடாமல் முகம் மலர்ச்சியோடு அவங்கள கண்ணியமான முறையில் அமானிதமாக்கப்பட்ட நம்மக்கிட்ட அவங்க அமானிதமாக இருக்காங்க. அதே போல் நம்ம குழந்தையா இருக்கிறப்ப இருக்கிறப்ப அவங்ககிட்ட நம்ம அமானிதமாக இருந்தோம். இந்த வகையில் இப்போ அவங்க நம்மள்ட்ட அமானிதமாக இருக்கிறதுனால அவங்கள பெரும்பாலும் வகையில் அவங்கள கண்ணியப்படுத்தி அவங்க மரணத்து வரையும் நம்ம அவங்களோட கண்ணியமானையும் பாசத்தையும் பெறக்கூடிய இடத்துல நம்ம இருக்கங்கிறது நம்மளுக்கு உறுதியாயிருது. அதில் மீதி பார்த்திங்கன்னா தாயுடைய முழுமையான பக்குவத்தையும் தந்தையருடைய உழைப்பையும் பற்றியும் அவங்களுடைய விடாமுயற்சியும் பற்றி நம்ம பேசிட்டோம். இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் தாயுடைய சுமையை இறக்கி வைக்கும் பொழுது தன்னுடைய தாரம் அதை தாங்கிக் கொள்கிறார்கள். அந்த வகையில் பார்த்திங்கன்னா தாயுடைய மீதி பங்கை பங்களிப்பை வந்து அவருடைய ஆயுள் காலங்கள் முழுவதும் அந்த சுமையை அந்த பெண்மணி வரக்கூடிய மனைவி அவர்கள் அந்த கையில் எடுத்துக்கிறாங்க. அப்போ அவங்க எப்படியாப்பட்ட ஒரு இடத்துல அந்த பெண்மணி இருக்காங்க, தன்னுடைய மனைவி இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இஸ்லாம் கற்றுக் கொடுக்குது. தன்னுடைய ம மனைவி தாயும் தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. ஆனால் தாய் இருக்கும் பொழுதே அவங்க மருமகளும் தாயாகத்தான் நடப்பாங்க. ஏன்னா தன்னுடைய அம்மா அம்மாவுக்கும் தன்னுடைய அத்தாவுக்கும் அந்த பெண்மணி தான் தாய். அதே போல் தனக்கும் அவர்கள் தான் தாயாகின்றார்கள். அந்த வகையில் அவங்க பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அவங்க தாயாக இருக்கிறாங்க. அப்போ மூணு பேருக்குமே அவங்க ஒரு பெரிய உன் உயர்ந்த அந்தஸ்துடைய இடத்துல பொறுப்பில் அவங்க வந்து அவங்களுடைய மனைவி இருக்கிறதுனால அல்லாஹ் அவங்கள உயர்வான அந்தஸ்தில் வச்சுருக்கிறான். எந்த ஒரு பெண்மணி முக மலர்ச்சியுடன் தன்னுடைய கணவரையும் தன்னுடைய கணவரை சார்ந்த சொந்தங்களையும் தன்னுடைய பிள்ளைகளையும் உடன் பிறந்தவர்களையும் முஸ்லீமான அத்தனை சகோதர சகோதரிகளோடும் கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நடக்கும் பட்சத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு வந்து இந்த உலகத்தில் அவங்க என்ன எதிர்பார்த்த செல்வம், சுகம் அத்தனையுமே அவங்களுக்கு கிடச்சிருது. ஆரோக்கியம் அத்தனையுமே அவங்களுக்கு அதில் கிடச்சிருது. அப்படியாப்பட்ட அந்த மனைவி சுக துக்கங்களில் கணவனுடைய முழுமையான சுமைகளை அவங்க எடுத்து அவங்க செய்கிறதுனால அவங்கள நம்ம வந்து எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறதை இஸ்லாம் கற்றுக் கொடுக்குது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்க தாயில் பாதியாக நம்ம அவங்கள பார்க்கணும். ஏன்னா நம்மளத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டவர்கள் அவங்க வந்து அவருடைய தாய் தந்தையர் குடும்பங்கள் உறவினர்களை அத்தனை பேரையும் விட்டுட்டு நம்மள்கிட்ட அவங்க வந்து அடைக்கலமாக வந்திருக்கிறதுனால அவங்கள வந்து தாயை நம்ம எப்படி பார்த்துக்கிட்டோமோ அதில் ப மீதியை தன்னுடைய மனைவி மேலே பொறுப்பாக இருக்கும் பார்க்குற பாக்கியத்தை அல்லாஹ் வந்து ஆண்மகனுக்கு தான் கொடுத்துருக்குறான். அப்போ வந்து தாயையும் தன்னுடைய மனைவி எந்த இடத்துல வச்சு பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஹ்ரான் திராசு எடையை போன்று வச்சுக்கணும். இங்கிட்டு ரெண்டு கண்ணில் ஒரு கண் வந்து எது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ரெண்டு கண்ணும் தான் வேணும்னு சொல்லுவோம். இல்லை ஒரு கண்ணை நான் குத்திக்கிறேன், ஏதாச்சும் ஒன்றை நீங்கள் குத்திக்கங்க, ஒரு கண்ணில் நீங்கள் பார்க்கலாம்னு சொன்னால் கூட வேண்டாம் எனக்கு ரெண்டும் தான் வேணும்னு சொல்லுவோம். அதே போல தான் தாயும் நம்மளுக்கு வேணும், தாரமும் வேண்டும். அதனால் இஸ்லாம் நம்மளுக்கு வந்து இருவரையும் சம பாதியாக தான் பிரித்து கொடுக்குது. இருவருக்கு இடையில் ஒரு சின்ன வருத்தங்கள், மன வருத்தங்கள், மன உளைச்சல்கள் ஏற்பட்டாலும் அவங்கள நேரடியாக நிற்க வச்சு ரெண்டு பேரையும் சுமூகமான முறையில், அன்பான முறையில் ரெண்டு பேரையும் சமநீதியாக பேசி அவங்கள அன்பை ஏற்படுத்தி தான் அந்த இடத்துல அந்த பிரச்சனைகளை தீர்வு கொண்டு வர வேணுமே தவிர மற்றபடியாக ஏற்றம் இறக்கத்தில் பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஏன்னா மனைவியை ஒரு மாதிரியும் தாயை ஒரு மாதிரியும் பார்க்கக்கூடாது. அது இஸ்லாம் அனுமதிக்கலை. தாயை ஏற்றியோ மனைவியை இறக்கியோ பார்க்கக்கூடிய உரிமையும் நம்ம இஸ்லாம் அனுமதிக்கலை. அதே சமயத்தில் மனைவியை உயர்த்தியும் தாயை இறக்கியும் பார்க்கறது இஸ்லாம் கற்றுக் கொடுக்கல. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரெண்டும் சமநீதியாக தான் வச்சு பார்க்கணும். எந்த ஒரு ஆண்மகன் அழகான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ ரெண்டு பேருக்கு நடுவில் பாசத்தை மாத்திரம்தான் ஏற்படுத்துவாங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் சின்ன சின்ன வருத்தங்களை இப்லீஸ் ஆகப்பட்டவன் வந்து அவங்க ஒத்துமையாக இருந்தாலும் இவங்க இப்லீஸ் அந்த கலைச்சு அந்த கோபத்தை ஏற்படுத்துகிற பட்சத்தில் நல்ல தொழுகையாளி ஈமானை இழக்காதவராக இருந்தால் என்ன செய்வாங்கன்னா ரெண்டு பேருடைய தீர்ப்பையும் கேட்டு தெரிஞ்சு அதுக்குண்டான நீதியை உடனுக்குடனே வழங்கி ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுருவாங்க. அதுதான் இஸ்லாம் கற்றுக் கொடுக்குது. ஏன்னா அதிக பொறுப்பில் இருக்கிறக்கூடியவங்க கணவர் தான். அதனால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சரி அப்படி ஒரு பக்கம் இருக்க, இந்த தாயாக இருக்கிறவங்களும் மனைவியாக இருக்கிறவங்களும் அவங்கள எப்படி பார்க்கணும், ஆண்மகனை எப்படி பார்க்கணுன்னு சொன்னால், ஏன்னா இவ்வளவு காலங்களும் நம்ம பத்து மாதம் சுமந்து நம்ம பிள்ளையை பெற்றிருக்கிறோம், அவங்க அல்ஹம்துலில்லாஹ் நிறைவாக வாழணும், அதுக்காக சில விஷயங்களை நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாயாகப்பட்டவங்க நிறையா விஷயத்தை விட்டு கொடுத்துருவாங்க. அதே சமயத்தில் மனைவியாகப்பட்டவங்க எவ்வளவோ அல்லல் துன்பங்களில் நம்ம கணவர் உழைச்சிட்டு வீடு வர்றாங்க, அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம், அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடையதை நம்மளே முடிவு பண்ணிக்கலாம், நம்ம கொஞ்சம் பொறுமையாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நல்ல ஓதி நல்ல உள்ளம் கொண்டவர்கள் என்ன செய்வாங்கன்னா தனக்குத்தானே சமாதானப்படுத்திக்குவாங்க. அந்த பிரச்சனைக்கு தீர்வு அவங்களே ஏற்படுத்திக்குவாங்க. அவங்க ஆண்மகன்கிட்ட கொண்டு போக மாட்டாங்க. இதை தான் இஸ்லாம் வந்து நாலு செவத்துக்குள்ளே உங்கள் விஷயத்தை முடிச்சுக்குங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்துடைய பிரச்சனைகள் வெளியே வரும்பொழுது தெருவுக்கு வந்துருச்சுன்னா எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். தெருவில் உள்ளது ஊரும், ஊரில் உள்ளது நாட்டுக்கும் போகும். இப்போ தான் வந்து அப்போல்லாம் வந்து மறைமுகமாக இருந்துச்சு. இப்போ ஒரு சின்ன பிரச்சனைனாலே செல்ஃபோனில் எடுத்து போட்டு வீடியோவில் வந்து விளம்பரப்படுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக யோசித்து நம்ம என்ன செய்யணும், இஸ்லாம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த வழிமுறைகளையும் அன்பான முறையிலையும் தன்னுடைய மனைவியையும் தாயையும் சமநிலையில் வச்சு பார்க்கணும். ஏன்னா மறைமுகமானது கண்ணியமானது. இஸ்லாம் ஒன்றொன்னையும் நுணுக்கங்களாக கற்றுக் கொடுத்துருக்காங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே. இந்த வகையில் எந்த ஆண்மகன் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படுறாங்களோ அவங்க பிஸ்னஸ்லேயும் சரி, அவங்க வந்து தாயிட்டையும் மனைவிட்டையும் சொந்த பந்தங்கள்ட்டையும் நெளிவு சுழிவாக அல்ஹம்துலில்லாஹ் அழகாக நீந்தி போயிடுவாங்க. ஆனால் ஒரே நிலையில் யோசிக்கக்கூடிய ஆண்மகன் பல பேர் சொல்கிற க பேச்சுகளை கேட்கக்கூடியவங்களுக்கு நிம்மதி இழந்துருவாங்க. அந்த இடத்துல குழப்பங்கள் அதிகமாகும். அப்போ பிரிகிறதுக்கு ஒரு வாய்ப்பாயிருது. மனைவியை பிரிஞ்சிருவாங்க அல்லது தாயை பிரிஞ்சிருவாங்க. ரெண்டு பேரையும் பிரிஞ்சாலும் பத்துவா அவங்கள தான் வந்து சாரும். ஆனால் அவங்க வந்து சொல்கிறத கேட்கக்கூடிய இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. ஏன்னா மனைவி சொன்னாலும் கேட்கணும், தாய் சொன்னாலும் கேட்கணும். அந்த இடத்துல அவங்க இருக்கிறதுனால குழப்பங்கள் அதிகமாகும். அப்போ ஆக்ரோஷங்கள் கூடுனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தவறான முடிவெடுக்கக்கூடும். அதனால் உறவுகள் பிளவுபடும். ரெண்டாவது, மனைவி வழி சொந்தங்களையும் தாய் வழி சொந்தங்களையும் எனக்கு இழக்க நேரிடும். ஒரு சமயத்தில் அவங்களுக்கு அவங்களே இந்த உயிரை வெறுத்து வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் ஏற்படும். அதனால தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப எச்சரிச்சிருக்காங்க. கண்ணியத்துடன் பொறுமையுடன் நிதானத்துடன் எதையும் யோசித்து முடிவெடுங்க. பொறுமையாக பேசி ஒரு சுமூகமாக முடிக்க பாருங்கள். அவங்களுக்குள்ள இணக்கத்தையும் பாசத்தையும் ஏற்படுத்திக்கங்க. அவங்க என்னுடைய தாய், என்னைய பத்து மாதம் சுமந்த பெத்தவர்கள், எவ்வளோ காலம் இருப்பாங்க, கொஞ்சம் பொறுமையாக போமான்னு அவங்ககிட்ட சொல்கிறதும், இங்கிட்ட அம்மா உங்களிடத்துல அவள் அமானிதமாக வந்திருக்கிறா, உங்களைப் போல் அவளும் ஒரு பெண்ணு தான், அதனால் அல்லாஹ் ரசூலுக்காக சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னிச்சுக்கங்கம்மா அப்படின்னு சொல்லி இங்கிட்டு சொல்கிறதும், இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பாராட்டி கொள்ளும் பட்சத்தில் ரெண்டு பேருக்குமே முஹப்பத் ஏற்பட்டு அந்த குடும்பத்தில் கண்ணியமாகின்றது. பார்க்குறவங்களே பொறாமப்படுற அளவுக்கெல்லாம் சில குடும்பங்கள் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. மாமியார் மருமகனா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு எடுத்து வழிகாட்டுறதுக்கு எத்தனையோ குடும்பங்கள் அது ஆதாரப்பூர்வமாக இருந்திருக்காங்க. அந்த வகையில் அந்த காலத்து சஹாபாக்கள் அவருடைய மனைவிமார்கள் தான் ஒரு எடுத்துக்காட்டு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பயான் சொல்லணுன்னா பெருசாக பயான் போயிட்டே இருக்கும். அதில் ஒரு சுருக்கி சொல்லணும் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அதுவே லென்த்தாக போயிடுச்சு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத் டயத்தில் உங்கள்கிட்ட நான் மானிதமாக ஒப்படைக்கிறேன். நல்லா யோசித்து உங்கள் வாழ்க்கையை அழகாக கொண்டு போவீங்க. நீங்கள் உங்கள் ம கணவனுக்கு சிறந்த மனைவியாக இருப்பீங்க. நீங்கள் உங்கள் மகனுக்கு சிறந்த ஒரு தாயாக இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நற்செய்தியோடு இந்த பயானை முடிக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். இம்மையிலையும் நீங்கள் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி மறுமையிலையும் நம்ம கூட்டம் எல்லாமே கணவன் மனைவி தாய் தந்தையர் பிள்ளைகள் பேரம்பேத்தி எல்லாம் அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேருமே இன்ஷா அல்லாஹ் ஒத்துமையாக இருந்தீங்கன்னா அப்படியே வந்து முகமது நபி முன்னாடி போய் அல்லாஹ் நிறுத்துவான். அவங்களையும் பார்த்து நீங்கள் சலாம் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் அல்லாவையும் பார்த்து நீங்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு அந்த இடத்துல சஜிதா பண்ணுவீங்க. அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும்னா இங்கே பிரிவினைகள் ஏற்பட்டக்கூடாது, முஹப்பத்தோடு இருந்துக்கங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாமத்தை ஆக்கிக்குங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கும் உலக மக்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் நம் உடன்பிறப்புகளுக்கும் பின்வரும் சந்ததிகளுக்கும் நான் பேரம்பேத்திகளுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஒற்றுமையோடு வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் பாலிப்பானாக என்று கூறியவளாக இந்த பயானை முடிக்கின்றேன். வாஹிர் தௌஹானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடரும்.